மாட்டாங்கிற அந்த உறுதியை, அந்த எக்கீனை, அந்த தக்வாவை, அந்த தவக்குலை, அந்த இஹ்லாஸை நம்ம உள்ளமெல்லாம் கொண்டு வந்துட்டா ரப்பு ரப்புல் ஆலமீனாகவே நம்ம அல்லாஹ்வுத்தாலா உள்ளத்துல இருக்க வச்சிருவோம். அடுத்ததாக சொல்றார் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, உள்ளம் என்பது ஒரு மிஷின். இப்ப இப்ப பாணியில சொல்ல போனா வாஷிங் மிஷின். இப்ப நம்ம எல்லா ஒன்னா ஒன்னா போட்டு ஒரு சுவிட்சை போட்டு விட்டுட்டு போனை எடுத்துட்டு உக்காந்துரும். நடக்குதா இல்லையா? நீ புதுப்பேட்டை பெண்கள் எல்லாம் அவளியாக்கள், அதனால அதெல்லாம் அதெல்லாம் அப்படிலாம் இருக்க மாட்டீங்க. எல்லாத்தையும் ஒன்னா அள்ளி போட்டுட்டு அது சுத்தப்படுத்துங்கிறது, அதுக்கு நீக்குங்கிறதுக்கு நம்ம நம்புறோம், நம்புறோம்ல, ஒரு மிஷினை நம்புறோம். அதுக்கு நம்ம இப்ப ஒரு உதாரணத்துக்கு நான் வாஷிங் மிஷின் சொல்றேன், மிஷின் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப அது துவைச்சு கொடுத்துரும், அலசி கொடுத்துரும், காய வச்சு கொடுத்துரும். அப்ப நம்மளுக்கு என்ன வேலை? அதை எடுத்து அதை சுருங்கி போய் அது அந்த பேண்ட்டை எடுக்கையிலேயே அது கை காலெல்லாம் ஈட்டமா அது பார்க்கறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. ஏன் கற்பனைக்கு தான் இருக்கா என்னன்னு தெரியல. சரி, அப்ப அதை எடுத்து உதறி போடுறோமா? உதறி போடுறதுக்கு ஒரு வேலைக்கார வச்சிருப்போம். வேலைக்காரவங்க வரல, துணி மிஷின்லயே இருக்கு, வந்த பிறகு எடுத்து போடணும். இதையெல்லாம் நம்ம செய்யற அந்த துணி துவைச்சு அந்த மிஷினுங்கிறது துவைச்சு கொடுத்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையில உட்கார்ந்து இருக்கமே, நம்ம உள்ளம்ங்கிற அந்த மிஷினை அல்லாவை கொண்டும் ரசூலை கொண்டும் சகாபாக்களை கொண்டும் நம்ம அழுக்க நீக்குவாங்க. நீக்கிறதுக்குள்ள வழிமுறையான தொழுகையை நம்ம எப்படி வச்சிருக்கோம்? நம்மளுடைய உள்ளத்தினுடைய அழுக்க நீக்கக்கூடிய அமல் தொழுகை. இன்னைக்கு தஹஜ்ஜத்துடைய தொழுகையாளிகளா இருக்கமா? அது அல்லாஹ் அல்லாஹ் அக்பர். இந்த இடத்துல ஒரு வரலாறு ஞாபகத்துக்கு வருது. ஹம்பல் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஷாபி ரஹ்மத்துல்லாஹியுடைய மாணவர். இப்ப மாணவர்கள்ட்ட சொல்றாங்க, என்னுடைய உஸ்தாத் வர்றாங்க எங்க வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு, அவங்களுக்கு நம்ம வந்து நான் எப்படி உபசரிக்கணுமோ அப்படி உபசரிக்கணும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள்ட்ட சொல்றாங்க. இப்ப ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வர்றாங்க. இப்ப மாணவர்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, அவங்க என்ன செய்யறாங்க? ஏன்னா உஸ்தாதுக்கு உஸ்தாது இல்ல, அவங்களுடைய நடவடிக்கையை நம்ம பார்த்தோம்டா அவங்கள்ட்ட இருக்கிறது ஏதாவது நம்மளுக்கு படிப்பினை கிடைக்கும்னு மாணவர்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, அவங்கள கவனமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப சாப்பாடு வைக்கப்படுது. ஷாபி ரஹ்மத்துல்லாஹி வழக்கத்துக்கு மாறா அதிகமா சாப்பிட்றாங்க. மாணவர்களுக்கெல்லாம் ஷாக்கு. ஏன்னு கேட்டால் ஹம்பல் இமாம் சொல்லுவாங்க, என்னுடைய உஸ்தாத் வயிறு நிறைய சாப்பிட மாட்டாங்க, வயிறு நிறைய சாப்பிட மாட்டாங்க, குறைவாக தான் சாப்பிடுவாங்க, நிறைவாக அமல் செய்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை வச்சு இந்த சக மாணவர்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, என்ன இன்னைக்கு இவ்வளவு நிறைய சாப்பிட்டாங்களே, திருப்தியா சாப்பிட்டாங்க, இப்ப படுக்கையுடைய நேரம் வந்துருச்சு, தஹஜ்ஜத்துக்கு பிள்ளைகள்லாம் எழுந்துச்சு தஹஜ்ஜத்து தொழுகிறாங்க. ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தஹஜ்ஜத்துக்கு அன்னைக்கு எந்திரிக்கல. மாணவர்களுக்கு ரெண்டாவது ஷாக்கு. இப்போ உங்களுக்கெல்லாம் ஷாக்கா இருக்கா?
அடுத்து என்ன செஞ்சாங்க, சுபுவுக்கு பாங்கு சொல்லப்பட்டுச்சு, எல்லாரும் தொழுக போறாங்க. ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தூங்கி கிடந்தவங்க அப்படியே எழுந்து தொழுக போயிட்டாங்க, ஒளி செய்யல. இது மூணாவது ஷாக். இவங்க மாணவர்களுக்கு தொழுதாலும் அந்த தொழுகையில ஒரு ஈடுபாடு இல்லை. தஹஜ்ஜத்துக்கு எந்தவங்க இவங்களையே தான் பாக்குறாங்க. சாப்பிட்டு இவ்வளவும் சாப்பிட்டுட்டாங்க. இப்ப இது மூணு கேள்விக்கு நான் ஹம்பலி இமாம் ரஹ்மத்துல்லாஹிட்ட போய் கேட்கறாங்க. எல்லா மாணவர்களும் ஒட்டு மொத்தமா போய் கேட்கறாங்க, உஸ்தாத் அவர்களே எங்களுக்கு இந்த மூணுக்கு எங்களுக்கு பதில் வேணும் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்கையில ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இப்ப இதுக்குள்ள பதில் நானே சொல்றேன் அப்படின்னு அந்த பிள்ளைங்கிட்ட சொல்லிட்டு சொல்றாங்க, ஹலாலான உணவை எது, இது தவறான உணவு எது அப்படின்னு நான் சிந்திச்சே என்னுடைய உணவை நான் குறைச்சிருவேன். இங்க வைக்கப்பட்ட உணவு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹலாலான உணவுன்னு என் உள்ளம் சொல்லுச்சு, அதனால நான் வயிறு நிறைய சாப்பிட்டேன். அப்ப ஹலாலுக்கு எவ்வளவு மதிப்பு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்மளுக்கு சாப்பாடுன்னா போதும், எல்லாம் சுத்தி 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 சாப்பாடு தான், எங்கே சுத்தினாலும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சாப்பாடு தான். வேற சாப்பாடை சொல்லவுமே மணியை காமிச்சிட்டாங்க, நோம்பு திறக்க நேரம் ஆயிடுச்சுல. சுத்தி சுத்தி நம்மளுக்கு சாப்பாடு நேரம், வயிறு நிரம்ப சாப்பிட சாப்பிட்டுட்டேன், ஹலாலான உணவுண்டு. தஹஜ்ஜத்துக்கு எந்திரிக்கல, நான் ஹலாலான உணவு நான் சாப்பிட்டு படுத்ததுனால என்னுடைய மசாய் கிதாப் எழுதுறாங்க இல்லையா, அதுக்கு எனக்கு நாலு விஷயத்துக்கு விடை கிடைக்காம இருந்துச்சு. நான் ஹலாலான உணவை உண்டு நான் உறங்குற நேரத்துல என் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாலு மசாயிக்கு எனக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் அந்த மசாயி சட்டத்துக்கு தீர்வு எழுதிக்கிட்டு இருந்தேன். அதனால இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை தொழுகலை. ரெண்டாவது பதில் வந்துருச்சா? மூணாவது அப்படியே எந்திரிச்சு தொழுகை வந்துட்டீங்க, ஒளி செய்யல, அதுதானே காரணம். நான் தூங்குனா தானே ஒழு போகும் எனக்கு, நான் வெளித்தோற்றத்துக்கு தானே நீங்க தூங்குனதா பாக்குறீங்க. என்னுடைய உள்ளம் என் ரசூலோடையும் என் ரப்போடையும் இருந்துச்சு, அதனால நான் செஞ்ச ஒழுவோடையே நான் தொழுக வந்துட்டேன். அப்படி வாழ்ந்த மாமேதைகளுடைய இமா அந்த இமாமர்களுடைய பின்பற்றி தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். ஆனா நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி சீராக்கி வச்சிருக்கோம்? வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு அழுக்கு போகும்னு நம்புறது மாதிரி நம்மளுடைய தொழுகையில நம்மளுடைய பாவம் எல்லாம் கலைஞ்சு போகும். நம்மளுக்கு நமக்கு அல்லாஹ் தஆலா வகுத்து கொடுத்திருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக வகுத்து கொடுத்திருக்கிற நேரங்கள், சுபுவுடைய நேரத்துக்கு பிறகு தஹஜ்ஜத்துடைய நேரத்துல இருந்து சுபுகு நேரம், சுபுகு நேரத்துல இருந்து அந்தந்த நேரத்துல செய்யக்கூடிய பாவங்கள் அந்தந்த வக்துல கலைஞ்சு போகுதே.
அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறானே. அப்படிப்பட்ட தொழுகைய அல்லாஹ்வும் ரசூலும் விரும்பிய வழியில தொழுகக்கூடியவர்களாக, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வழியில தொழுபவர்களாக, நம்ம தொழுகையெல்லாம் ஒப்புக்கொள்ளும் ஒப்புக்கொள்ளுமா அப்படிங்கிற தடுமாற்றத்தில் இருப்பவர்களாக, ஒப்புக்கொள்ளும்னு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ஸ்ட்ராங் ஆயிடக்கூடாது. ஒப்புக்கொள்ளாதுங்கிற உறுதியும் நம்மகிட்ட வந்துடக்கூடாது. ரெண்டுக்கும் தடுமாற்றம் நம்மகிட்ட இருக்கணும். ஒப்புக்கொள்ளுமா, ஒப்புக்கொள்ளும், என் ரப்புக்கு தெரியாதா நான் எப்படி தொழுவேண்டு அப்படிங்கிற அந்த தடுமாற்றத்தோட நம்மளுடைய ஈமான உறுதியாக்கி வல்ல ரஹ்மான் வாழக்கூடிய வழிமுறையை தந்தருள்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. உள்ளத்தை பத்தி இன்னும் நிறைய இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அடுத்தடுத்த வாரங்கள்லையும் உள்ளத்தை பத்தி பார்ப்போம். எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் ரஹ்மானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும், அஸ்ரகல் பத்ரு அலைனா ஃபதபத் பில் குதூரி மிஸ்லா கமா ரஅய்னா خط يا وجه سروري أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح الصدور يا حبيبي يا محمد يا روح الوالدين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين من رأى وجهك يسهى يا كريم الوالدين حولك الصافي المبرد بردنا يوم النشور أنت غفار الخطايا وذنوب الموبقات أنت ستار المصابي ومقيل الحسنات يا ولي الحسنات يا ربيع الدرجات كفروا عني ذنوبي وقولي عن سيئاتي عالم سر وأخفى مستجيب الدعوات ربي ارحمنا جميعا.